வணக்கம், இது ரட்னம் கிச்சன். நான் உங்கள் கரன். இன்றைக்கு வந்து ஆட்டு எலும்பு அரைச்ச குழம்பு, கத்திரிக்காய் பால் கறி, ஆட்டீரல் வறுவல் இப்போ மூணு செய்து காமிக்க போகிறேன். கத்திரிக்காய் நீளத்தை பாருங்கோ, அரை மீட்டர் இருக்கும். சைனீஸ் கடையில் வாங்கினான். நல்லா பிஞ்சு. அதுக்கு வந்து ஆட்டு கொழுப்பு, நல்ல கொழுப்பு போட்டு அதை கத்திரிக்காய் பால் கறி வைக்க போகிறேன். இப்போ பாருங்கள், ஆட்டு கொழுப்பு ஒரு கை அளவு போட்டிருக்கிறேன். அதை கொஞ்சம் சூடாக நல்ல சட்டி சூடாக பிறகு போட்டால் இந்த மாதிரி எண்ணெய் தன்மையாக வரும் கொழுப்பு. அப்புறம் வந்து ஒரு அரை கரண்டி பெருஞ்சீரகம் போட்டுட்டு லேசாக கிளறி விடுங்கோ. இப்போ வந்து ஒரு பாதி வெங்காயம் அதையும் போட்டு கிளறுவோம். ரெண்டு பச்சை மிளகாய், இப்போ மூண்டையும் சேர்த்து வடிவாக கிளறுவோம். ஒரு மூன்று பூண்டு உள்ளி, அது ஒரு மூன்று. இப்போ மூண்டையும் சேர்த்து வடிவாக கிளறுங்கோ. அடுப்பு சட்டி சூடாகவே இருக்கட்டும். இப்போ வந்து தேவையான அளவு உப்பை போடுவோம். நீங்கள் சமைக்கிற அளவுக்கு ஏற்ற மாதிரி உப்பு போடலாம். இப்போ வந்து அது உப்பை போட்டுட்டு அதற்கு வடிவாக கிளறி விடுங்கோ. இப்போ கிளறி போட்டு இப்போ வேறு பாருங்க, கலர் மாறிடுச்சு. இப்போ வந்து கத்திரிக்காய் போடுவோம். நல்ல பிஞ்சு கத்திரிக்காய் பாருங்கோ, நல்லா இருக்குது. அந்த அது பாரம் இல்லை, நல்ல கத்திரிக்காய். இப்போ வந்து வடிவாக கிளறுங்கோ. கிளறி போட்டு ஒரு நான் ஒரு அரை கப் தண்ணி விட்றேன். தண்ணி கணக்காக தேவையில்லை, ஏன்னா இது வந்து கத்திரிக்காய் நல்லா பிஞ்சு கத்திரிக்காய்ன்றதுனால தண்ணி கணக்காக விட தேவையில்லை. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி விடுவோம். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆச்சு. இப்போ திறந்து போட்டு இருக்கா வடிவாக கிளறுவோம். கிளறி போட்டு மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி விடுவோம். இப்போ பார்த்திங்களா, அஞ்சு நிமிஷம் ஆச்சு. கத்திரிக்காய் நல்லா வெந்து வந்துருச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ ஒரு அரை கரண்டி சீரகத்தூள், சின்ன கரண்டியால் ஒரு காக்கரண்டி மஞ்சத்தூள், ரெண்டையும் போட்டு வடிவாக கிளறுங்கோ. பாருங்கோ, கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சு. நல்லா பிஞ்சு கத்திரிக்காய் அனுப்பி மசியுங்க, வடிவாக மசிச்சு விடுங்கோ. மசிச்சு நல்ல வடிவாக மசியுங்க. என்ன வடிங்க நாலு எல்லா பக்கமும் வடிவாக மசிச்சு விடுங்கோ. இப்போ இந்த இந்த அகப்பையிலேயே நான் ஒரு ஒரு அகப்பை தேங்காய் பால், திக்கான பால் விட்றேன். இதை கிளறுனா ஏற்கனவே வெந்துருச்சு தானே. இப்போ வந்து கத்திரிக்காய் கறி ரெடி ஆச்சு. இப்போ வந்து எலும்பு, அதுக்கு தேவையானது வெங்காயம், பூண்டு, இஞ்சி, ஒரு கொஞ்சோண்டு இஞ்சி போடுவோம். வெங்காயம் ஒரு பாதி வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய். நான் ஏற்கனவே ஒரு சட்டியில் வந்து தண்ணி கொதிக்க வச்சுருக்கிறேன். அதில் இதை போடுவோம். போட்டுட்டு இப்போ இருக்கிற அந்த எலும்பு பாருங்கள், இவ்வளோ எலும்பையும் போடுவோம். எலும்பையும் போட்டுட்டு எல்லாத்தையும் போடுங்க. போட்டுட்டு பாருங்க. இப்போ அந்த தண்ணி கொதிச்சுன்னு தானே இருக்குது. ஏற்கனவே கொதித்த தண்ணியில் போடைக்கா நல்லது. இங்கே பக்கத்தில் வந்து குத்தரிசி சோறும் வெந்து கொண்டு இருக்குது, எங்களோட நாட்டு குத்தரிசி. மற்றது இப்போ ஒரு பதினஞ்சு நிமிஷம் மூடி விடுவோம், நல்லா வேகட்டும். இப்போ வேறு பதினஞ்சு நிமிஷம் ஆச்சு பாருங்கோ. ஆட்டிறைச்சி அந்த எலும்பு கிட்டத்தட்ட வெந்துருச்சு. இப்போ வந்து அரைக்கிறதுக்கு மல்லி, மிளகு, சீரகம், பெருஞ்சீரகம், நச்சீரகம், பத்து காஞ்ச மிளகாய், நாலு உள்ளி, ஒரு பாதி வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு அரைச்சி எடுப்போம். இப்போ திருப்பி மறுபடியும் மூடி நான் பாருங்கோ, திருப்பி ஒரு பத்து நிமிஷம் மூடி விட்டுனான். அப்போ கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி நிமிஷம் இந்த எலும்பு வெந்துருச்சு. இப்போ வந்து அரைச்சி வச்சதை ஊற்றுவோம். பாருங்க, அரைச்சாச்சு எல்லாம். அரைச்சது எல்லாத்தையும் ஊற்றிட்டு அதுக்குள்ளே மறுபடியும் தண்ணி விட்டு வடிவா இது கொஞ்சம் அந்த அரைச்ச கறி கொஞ்சம் தண்ணியாக தான் வைக்கிறேன். அப்போ அந்த எலும்போடு சேர்ந்து கொஞ்சம் நல்லா கொதிக்க விட்டுட்டு இப்போ வந்து வடிவாக கிளறி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடுங்க. நல்லா கொதிக்கட்டும். சரியா? இந்த பாருங்கள், இந்த மாதிரி கொதிக்குது, நல்லா கொதிக்கட்டும். பார்த்தீங்களா? இப்போ அஞ்சு நிமிஷம் ஆச்சு. திறந்து போட்டு கிளறுங்கோ. கிளறி போட்டு அப்புறம் அப்படியே திறந்து விட்டுருங்கோ, மூட வேண்டாம். அப்போ அந்த ஆவியில் பாதி தன்றும். நான் இதுக்கு வந்து ஒரு பாதி தேசிக்காய் விட்றேன், புளியும் விடலாம், நான் தேசிக்காய் விட்றேன். இப்போ வந்து ஈரல் ஆட்டீரலை வறுப்போம். அதுக்கு வந்து வெங்காயம், பச்சை மிளகாய், ரெண்டு பூண்டு உள்ளி, மற்ற ரம்பை அது காஞ்சது அது ரெண்டு போட்டுக்கிறேன், கருவேப்பிலை போல். இப்போ எல்லாத்தையும் போட்டு கிளறி போட்டு ஈரலை போட்டு எல்லாம் பிரட்டி எடுப்போம் வடிவா. இந்த மாதிரி நல்லா ஒன்றும் தேவையில்லை, கொஞ்சம் எண்ணெய் விட்டால் போதும். நான் நல்லெண்ணெய் விட்டுருக்கிறேன். இது வந்து எங்களோட தோட்டத்து வெங்காயத்தை கொஞ்சம் கிளற ஒரு ரெண்டு நிமிஷம் வடிவாக கிளறி போட்டு பின்ன வெங்காயத்தாளையும் போட்டு அதுக்குள்ளே பிரட்டுவோம். ஈரல் வந்து கண் நேரம் வந்து வேக வேண்டிய அவசியம் இல்லை, ஒரு கொஞ்சம் நேரம் வெந்தாலே காணும். பார்த்தீங்களா? இப்போ வந்து அரை ஒரு கரண்டி மல்லித்தூள் போட்டிருக்கிறேன். மிளகாத்தூள் வந்து ஒரு கரண்டி, தனி மிளகாய், சரியா? மற்றது சீரகம் அரைக்கரண்டி, மிளகு அரைக்கரண்டி. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து வடிவாக ஒரு காக்கரண்டி மஞ்சத்தூளும் போட்டுட்டு இப்போ எல்லாத்தையும் சேர்த்து கிளறுங்கோ. பார்த்தீங்களா? ஒன்றும் தேவையில்லை, தண்ணி கிண்ணி ஒன்றும் தேவையில்லை. அப்படியே வரட்டி வைக்கிறதானே, தண்ணி தேவையில்லை. இப்போ அருமையான ஆட்டீரல் பிரட்டல் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கும் ஒரு பாதி தேசிக்காய் புழிஞ்சு விடுவோம். சரியா? விட்டுட்டு வடிவாக கிளறி விடுங்கோ. இப்போ வந்து மூன்று விதமான சாப்பாடும் ரெடியாச்சு. பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆட்டெலும்பு அரைச்ச கறி, கத்தரிக்காய் பால் கறி, ஆட்டீரல் பிரட்டல், வறுவல்னு சொல்லலாம், பிரட்டல். பாருங்கள், கத்திரிக்காய் பால் கறி எப்படி இருக்குது பாருங்க, அருமையாக இருக்கும். இதோட வந்து குத்தரி சோறு. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.